அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. இங்கே பாருங்கள், கேஸ்க்குள்ளே வந்து நூல் சிக்கியிருக்குங்களா? இப்படி நூல் சிக்கி இருந்தாலும் தையல் வந்து இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்க, தையல் வந்து இந்த மாதிரி சுருக்கி சுருக்கி வரும் பாருங்கள். இப்போ மேலே இருக்கிற இந்த தையலை வந்து நான் எடுத்துட்டேன். இது எப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு இப்போ தச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் தச்சு காமிக்கிறேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், அடியில் வந்து பாபின் கேஸில் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலும் தையல் வந்து இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அடியில் வந்து தையல் நல்லா வந்திருக்கு, மேலே வந்து இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த தையல் வந்து இப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம பாபின் கேஸில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, நூல் ஏதோ சிக்கியிருக்கு, இன்னும் பாபின் வந்து மாறி இருக்குது, கேஸில் வந்து நூல் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த நூலோடு வந்து நம்ம இப்படி தச்சுட்டே இருந்தோம்னா தையல் வந்து ஒழுங்காகவே வராது. ஏதோ மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு விட்டுருவோம். இங்கே பாருங்கள், நூலை வந்து பாபினில் இருக்கிற நூலை நான் எடுத்துட்டேன், கேஸில் பாபினை எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், உள்ளே இன்னும் நூல் சிக்கியே இருக்குது. இது இந்த மாதிரி என்ன பண்ணிவிடுங்க, ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்படி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா தையல் வந்து நல்லா வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்துட்டு மிஷினில் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா உடனே வந்து நம்ம ரிப்பேர் பார்க்குறதுக்கு வந்துட்டு மெக்கானிக்கிட்ட வந்து கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுக்குறப்ப வந்து நமக்கு ஆத்திர அவசரத்துக்கு எதுவும் தைக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து அடிக்கடி வரும். ஏன்னா வந்து ரிவர்ஸில் விட்டுருவாங்க, செஞ்சுருவாங்க. அந்த ரீசன்னால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ஓகேங்களா? இப்போ எடுத்ததுக்கப்புறம் எப்படி நம்ம தையல் விழுகுதுங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், எப்பயுமே வந்து நூலை மேலே எடுத்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் வந்துட்டு ஊசியை வந்து உள்ளே இது பண்ணணும். இப்போ நீங்கள் பாபின் கேஸை வெளியே எடுத்துட்டீங்க. எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், உள்ளே போய் நூல் வந்து மாட்டிக்கிச்சிங்க பாருங்கள், இழுக்கிறே வர மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஏன் நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா ஊசி வந்து உடஞ்சி போயிடும். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணுன்னா, பேலன்ஸ் வீலை லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு இப்படி எடுத்து இப்படி வெளியே கொண்டு வந்துடணும். இல்லை அப்படின்னா இங்கே பாருங்கள், செட்டில் பார் இருக்குது இல்லைங்களா, செட்டில் பாருக்குள்ளே வந்து மாட்டிக்கும். எப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் தெரியாமல் பிகினர்ஸ் வந்து பண்ணுற மிஸ்டேக்கே இதுதான், நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து பாபின் கேஸு உள்ளே இல்லை இல்லைங்களா? இங்கே பாருங்கள், உள்ளே போய் லாக் ஆகிறது தெரியுதுங்களா? பாருங்கள், எதுக்குள்ளே அந்த அந்த இது மாதிரி இருக்கிறதுக்குள்ளே போய் லாக் ஆகிக்கிச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி லாக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இன்னொரு சுற்று சுற்றுறேன், லாக் ஆகுதுங்களா? இப்படி தான் வந்து பிகினர்ஸ் வந்து நூலை உள்ளே விடுறதுனால இந்த செட்டில் பாரில் போய் வந்து சுற்றிக்கும். சுற்றுறதுனாலேயே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து வருது. இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் வந்து நான் பாபின் கேஸில் செட்டில் பாரில் நம்ம ஃபிட் பண்ணாமல் இப்படி நம்ம வந்துட்டு பழகிக்கலாம். நூல் அந்து போயிடுது, இப்படி போய் சிக்கிக்குது, இதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுது, தச்சு பழக முடியல அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், பேலன்ஸ் வீலை லெஃப்ட்டு ரைட்டு, அதாவது ரிவர்ஸு பேக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு அப்படின்னு சொல்லி எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து அதை எடுக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் லெஃப்ட் ரைட்டு சுற்றுறேன் பாருங்கள், இப்படி அழகாக வருதுன்னு. அவ்வளோதாங்க. இதை போய் நீங்கள் உள்ளே போய் சிக்க வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. இப்படி எடுத்தீங்கன்னாவே வந்துடும். இது ரொம்ப ஈஸி டெக்னிக்கு. இப்போ இதுக்கப்புறம் இப்போ இதில் ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்கள், நூல் எல்லாமே சிக்கினதெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து பாபின் கேஸை நல்லா மாட்டிருங்க. மாட்டினதுக்கப்புறம் பாருங்கள், ஆல்ரெடி இங்கே பிகினர்ஸ் வந்து தச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து இது உள்ள நூலை மாட்டி விட்டுட்டாங்க. அதனால தான் வந்து இப்போ லூப் அடிச்சிருச்சு. நான் அதை வந்து அதுவே உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து போடணுங்கிறதுனால தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மறுபடியும் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணியாச்சுங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஊசியை வந்து நம்ம ரொம்ப நேரம் இதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் மிஸ்டேக்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு என்னடா இப்படிலாம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இதெல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை எப்படி சரி பண்ணுறதுன்னா, இந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூவை வந்து லைட்டாக அப்படி வந்து நம்ம சின்ன பாபின் இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு லைட்டாக வந்து டைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட் பண்ணிடக்கூடாது, ஒரே ஒரு சுற்று மட்டும் இப்படி வந்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டிங்கன்னா இந்த இடம் லூஸு விழுகாமல் இருக்கும்.
லூஸு விழுகாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இங்கே பாருங்கள், மைண்ட் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதையே வந்துட்டு வீடியோவாக போடுறேன். பாருங்கள், தையல் எப்படி விழுகுதுன்னு பார்க்கலாம். இப்படி நீங்கள் ஒவ்வொரு விஷயமா சரி பண்ணி சரி பண்ணி வந்து தச்சு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் அதை வந்து டைட்டன் பண்ணோன்னா இந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிரும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பின்னாடி வந்து தெளிவான தையல் இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டில் இருக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தையல் விழுந்துச்சுன்னா அடியில் இருக்கிற பாபின்னால் வர்ற பிரச்சனை, கேஸ்னால் வந்துட்டு உள்ள நூல் சிக்கியிருந்தா, இல்லைன்னா மாற்றி நீங்கள் பாபினை போட்டிருந்தா, இன்னொன்று வந்து நூல் வந்து எப்படி சொல்கிறது, அந்த அந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டைட்டன் பண்ணாமல் இருந்ததா, இந்த மாதிரி மிஸ்டேக்னாலெல்லாம் ஃப்ரண்ட்டு பக்கம் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். இப்போ மேலே எல்லாமே கரெக்டாக இருக்குது, இங்கே தான் வந்து நமக்கு பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி வந்துட்டு சின்ன மிஷினில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குங்கிறத வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் பார்த்து அதை ஃபாலோ பண்ணி நீங்களே வீட்டில் இருந்து இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. Thank you.
மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.